வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். ஒரு கேள்வி, பெரும்பான்மை மக்களால் கேட்கப்படுற கேள்வி. அதாவது உடம்புல எந்த வியாதியுமே இல்லை, ரொம்ப ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்ற பேர் கூட பாத்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருப்பாங்க. ஏன்னா அது அவங்க ஒரு பிரச்சனையாவே நினைக்கிறது இல்ல. எல்லாரும் கண்ணாடி போடுறாங்க, நானும் போட்டிருக்கேன், எங்க அப்பா அம்மா போட்டிருக்காங்க, நான் போட்டிருக்கேன், என் பிள்ளைங்க போட்டிருக்கேன் அப்படின்லாம் சில பேர் சொல்றாங்க. என்ன இருந்தாலும் அது ஒரு பிரச்சனை தானே. அப்ப கண்ணை வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு ஆர்கனு, அதையே நம்மளால அது கண்ணுக்கு கண்ணாடியில பார்த்தாலே தெரிஞ்சிருது. இவ்வளவு தெளிவா இருக்க ஆர்கனே நம்மளால ஆரோக்கியமா வச்சுக்க முடியலன்னா உள்ளுறுப்புகளை நம்ம எப்படி ஆரோக்கியமா வச்சுக்குவோம் இல்லையா? அப்ப பேசிக்கா கண்ணை நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒரு எளிமையான ஒரு விஷயம் இருக்கா? ஒரு பாயிண்ட் தான், அதை வச்சே சரி பண்ணிக்கலாமா அப்படி எது இருக்கா நிறைய பேர் கேட்கறாங்க. ஒரே ஒரு விஷயம் தான், பச்சை நிறத்தில் இருக்கிற காய்கறிகள் பழங்கள் சாப்பிட்டா கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இந்த கலர் தெரப்பின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இது. ஒரு நிறத்துக்கும் ஒரு உறுப்புக்கும் தொடர்பு இருக்குன்னா பச்சை நிறம். அப்ப பச்சை நிறத்துல என்னென்ன காய்கறிகள் இருக்கோ என்னென்ன பழங்கள் இருக்கோ சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அதே நேரம் கண்ணாடி ரெகுலரா போடாம அப்பப்ப கழட்டி கழட்டி அந்த கண்ணை வந்து 2Dயா இருக்கிற கண்ணை திரும்ப பழையபடி 3Dயா மாத்துறதுக்காக நம்ம முயற்சிகள் பண்ணோம்னா நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணி நல்லா இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா சில பேர் கேட்பாங்க, அதெல்லாம் பச்சை நிறம்னா நான் இந்த கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, கீரை வகைகள், ஒரு வெண்டைக்காய், வந்து ஒரு வெள்ளரிக்காய் எல்லாமே பச்சை தானே. திராட்சையில கூட பச்சை திராட்சை இருக்கு. அந்த மாதிரி எதுவோ பச்சை நிறத்துல இருக்கிற எந்த உணவு எடுத்தீங்கனாலும் கண்ணுக்கு ரொம்ப அருமையா சப்போர்ட் பண்ணும். சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. கண்ணு பிரச்சனை இருக்கவங்க இது ரெகுலரா சேர்த்து பாருங்க, கண்டிப்பா ஏதாவது மாற்றம் தெரியும்.